ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. தனுஷ் ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பிரபஞ்சம் இந்த நொடியில் உங்களை சற்று நிறுத்தி எந்த அவசரமும் இல்லாமல் ஆனால் மிகவும் தெளிவாக பேச ஆரம்பிக்கிறது. தனுஷு ராசிக்காரர்களே, 2026 தொடங்கி இருக்கிறது. இது இன்னொரு வருடம் வந்துவிட்டது என்ற செய்தி மட்டும் அல்ல, இது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருந்த ஒரு தேடலை, ஒரு குழப்பத்தை, ஒரு நிறைவேறாத உணர்வை மெதுவாக வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் தொடக்கம். உங்கள் வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். நீங்கள் எப்போதும் ஒரே இடத்தில் நின்றவர்கள் இல்லை. ஒரே மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காது. ஏதாவது புதுசு, ஏதாவது வேற ஒரு பாதை, ஏதாவது மாற்றம் வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் உங்களுக்குள்ள இருக்கும். அதனால் தான் உங்கள் வாழ்க்கையில் வேலை மாற்றம், இடமாற்றம், எண்ண மாற்றம், கனவு மாற்றம் என்று பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். வெளியில் பார்த்ததில் ஒரு சுதந்திரம் போல் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ள நான் உண்மையிலேயே சரியான பாதையில்தான் போகிறேனா என்ற கேள்வி பல முறை உங்களை தொந்தரவு செய்திருக்கும். இன்றைக்கு நீங்கள் கைபேசியை திறந்தாலே, யூடியூபை திறந்தாலே எங்கும் ஜோதிடம்தான். 2026 தனுஷ் ராசிக்கு பெரிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் திரும்பும், புதிய தொடக்கம், வாழ்க்கை உயர்வு என்று நிறைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புதுசா இல்லை, பல வருடங்களாக இதே மாதிரி வார்த்தைகள் தான். ஆனால் உங்கள் வாழ்க்கையை நேர்மையாக திருப்பி பார்த்தால் அந்த உயர்வு நிலைத்ததாக இருந்ததா, அந்த தொடக்கம் முழுமையாக முடிந்ததா என்ற கேள்வி உங்கள் மனதுக்குள் எழுந்திருக்கும். தனுஷ் ராசிக்காரர்களே, நீங்கள் இயல்பாகவே நம்பிக்கை உள்ளவர்கள். எதுவாக இருந்தாலும் நல்லதுக்கு தான் என்று சொல்லி வாழ்க்கையை கடந்து செல்லும் மனநிலை உங்களிடம் இருக்கும். அந்த நம்பிக்கைதான் உங்களை பல கஷ்டங்களில் இருந்து மீட்டு எடுத்திருக்கிறது. ஆனால் அதே நம்பிக்கைதான் சில நேரங்களில் உங்களை அதிகமாக அலட்சியப்படுத்தவும் வைத்திருக்கிறது. சில முக்கிய முடிவுகளை பிறகு பார்த்துக்கலாம் என்று தள்ளி போட வைத்திருக்கிறது. உறவுகளில் நீங்கள் மனம் திறந்தவர்கள். யாரை பிடித்தாலும் முழுமையாக நம்புவீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக நிறைய விட்டு கொடுப்பீர்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை சிலர் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம்.
உங்கள் நேர்மையை, உங்கள் எளிமையை, உங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை என்ற மனநிலையை சிலர் உங்களுக்கே எதிராக மாற்றியிருக்கலாம். அந்த நேரங்களில் நீங்கள் சண்டை போடவில்லை, குறை சொல்லவில்லை, பரவாயில்லை என்று சொல்லி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தீர்கள். ஆனால் அந்த பரவாயில்லை என்ற வார்த்தை உங்கள் மனதுக்குள் எவ்வளவு கேள்விகளை சேர்த்தது என்பதை உங்களுக்கே தெரியும். நீங்கள் பல விஷயங்களில் ஆரம்ப உற்சாகம் கொண்டவர்கள். ஒரு கனவு வந்தால் அதில் முழு ஆற்றலோடு இறங்குவீர்கள். ஆனால் கொஞ்சம் காலம் கழித்து அந்த உற்சாகம் குறையும். சின்ன தடைகள் வந்தால் இது எனக்கு இல்லை போல என்ற எண்ணம் வரும். அதனால் தான் உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கலாம். அது சோம்பேறித்தனம் இல்லை, அது தைரியம் இல்லாததும் இல்லை, அது உங்களுக்குள் இருக்கும் இன்னும் நல்லதா ஏதாவது இருக்குமோ என்ற தேடல். உங்கள் பிரச்சனை அதிர்ஷ்டம் இல்லை என்பதல்ல, உங்கள் பிரச்சனை திறமை இல்லை என்பதும் அல்ல. உங்கள் பிரச்சனை நீங்கள் ஒரு திசையை தேர்வு செய்து அதில் நீண்டகாலம் நிலைக்க தயங்கியது. சுதந்திரம் என்ற பெயரில் வாழ்க்கை உங்களை சிதறடித்திருக்கலாம். இதை குறை சொல்ல வரவில்லை, இதை புரிய வைக்கத்தான் 2026 வருகிறது. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டுப்படுத்த வரவில்லை, உங்களை சுதந்திரப்படுத்த வரவில்லை. ஆனால் ஒரு கேள்வியை தெளிவாக உங்களிடம் வைக்க வருகிறது. நீ இன்னும் தேடிக்கிட்டே இருக்க போறியா, இல்லை ஒரு திசையை தேர்வு செய்து அதில் உன்னை உருவாக்கப் போகிறாயா? சிதறிய வாழ்க்கையை ஒரு தெளிவான பாதையில் கொண்டு வருவதற்கான அழைப்பு. இதுவரை வாழ்க்கையை ஓட்டமாக எடுத்துக்கொண்ட நீங்கள் இனிமேல் வாழ்க்கையை கட்டி எடுக்க தயாரா என்று கேட்கும் அழைப்பு. தனுஷு ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களிடம் மெதுவாக பேசவில்லை. உங்கள் மனதுக்குள் இருந்த கேள்விகளுக்கு நேரடியாக பதில் சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை நிதானமாக திருப்பி பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக புரியும். உங்கள் வாழ்க்கை ஒரே கோட்டில் அமைதியாக நகர்ந்தது இல்லை. அது எப்போதும் ஒரு தேடுதலோடு, ஒரு அசைவோடு, ஒரு இதுதான் போதுமா என்ற கேள்வியோடு தான் பயணித்திருக்கிறது. இது தற்செயலாக நடந்தது அல்ல. இது உங்கள் இயல்பில் இருந்து உருவான ஒரு வாழ்க்கை முறை. நீங்கள் ஒரு இடத்தில் நின்று வாழும் மனிதர்கள் அல்ல. மனதாலும் எண்ணத்தாலும் கனவுகளாலும் எப்போதும் அடுத்ததை நோக்கி நகரும் மனிதர்கள். நீங்கள் எதையும் மேலோட்டமாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். வாழ்க்கை உங்களுக்கு வெறும் வேலை, சம்பளம், உறவு என்ற கட்டத்தில் மட்டும் நிற்கவில்லை. இதுக்கப்புறம் என்ன, இதில் அர்த்தம் என்ன என்ற கேள்வி உங்களுக்குள் எப்போதும் இருக்கும். அதனால்தான் மற்றவர்கள் ஒரு நிலைமையில் திருப்தி அடையும் இடத்தில் நீங்கள் அசௌகரியப்பட ஆரம்பிப்பீர்கள். வெளியில் பார்த்தால் இது நிலையற்ற தன்மையாக தெரியும். ஆனால் உண்மையில் இது உங்கள் உள்ளுக்குள் இருக்கும் உண்மை தேடலின் விளைவு. உங்க வாழ்க்கை பல நேரங்களில் மிகுந்த உற்சாகத்தோடு தான் ஆரம்பிக்கும். புதிய வேலை, புதிய இடம், புதிய உறவு, புதிய திட்டம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் முழு ஆற்றலோடு அதில் இறங்குவீர்கள். இதுதான் என் வாழ்க்கையை மாற்றப் போகுது என்ற நம்பிக்கையோடு ஆரம்பிப்பீர்கள். அந்த ஆரம்பத்தில் நீங்கள் நேர்மையானவர், திறந்த மனசு கொண்டவர், பெரிய கனவு பார்க்கும் மனிதர் என்று மற்றவர்களுக்கு தோன்றுவீர்கள். அந்த பார்வை தவறில்லை, நீங்கள் உண்மையிலேயே அப்படித்தான். ஆனால் காலம் செல்ல செல்ல ஒரு விஷயம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஆரம்ப உற்சாகம் குறைய ஆரம்பிக்கும். காரணம், நீங்கள் வெளியில் தேடிய மாற்றம் உள்ளுக்குள்ள எதிர்பார்த்த நிறைவை தராது. இது வேற மாதிரி இருக்கும் என்று நினைத்த விஷயம் பழைய சுழற்சிக்குள்ளேயே மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். அந்த இடத்தில்தான் உங்கள் மனதில் முதல் குழப்பம் உருவாகும். நீங்கள் சண்டை போட மாட்டீர்கள், குறை சொல்ல மாட்டீர்கள். ஆனால் மனதுக்குள் நான் மீண்டும் அதே இடத்துக்கு வந்துட்டேனா என்ற கேள்வி எழும். உறவுகளில் நீங்கள் சுதந்திரத்தை விரும்புகிறவர்கள். யாராவது உங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்தால் உடனே உங்களுக்கு மூச்சு திணறல் வரும். அதனால்தான் நீங்கள் எளிதில் உறவுகளில் முழுமையாக சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் ஒருவருடன் உண்மையாக இணைந்துவிட்டால் நீங்கள் மிக நேர்மையானவராக இருப்பீர்கள். பொய், நாடகம், முகமூடி இவைகள் உங்களுக்கு பிடிக்காது. அந்த நேர்மைதான் சில நேரங்களில் உங்களை காயப்படுத்தி இருக்கிறது. காரணம், எல்லோரும் உங்கள் நேர்மையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதில்லை. வேலை வாழ்க்கையிலும் இதே மாதிரி தான். நீங்கள் ஒரே மாதிரியான அர்த்தமில்லாத வேலைகளில் நீண்ட காலம் இருப்பது உங்களுக்கு சிரமம். இதுதான் இதில் நான் என்ன கற்றுக்கிறேன், இதில் என்னோட வளர்ச்சி இருக்குது என்ற கேள்வி உங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும். இதில் எனக்காக என்ன வளர்ச்சி இருக்குது? அதனால தான் நீங்கள் வேலை மாற்றம் பற்றி அடிக்கடி யோசிப்பீர்கள். வெளியில் பார்த்தால் இது குழப்பமாக தெரியும். ஆனால் உண்மையிலேயே இது உங்கள் மனம் வளர்ச்சியை தேடுவதால் தான். இந்த எல்லாவற்றிலும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கிறது. நீங்கள் வெளியில் தேடுகிறீர்கள் சரியான இடம், சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்பு, சரியான வாழ்க்கை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு விஷயத்தை நீங்கள் தாமதமாகத்தான் புரிந்து கொள்கிறீர்கள். எந்த இடமும் எந்த மனிதரும் எந்த வாய்ப்பும் உங்களுக்கு முழு நிறைவை கொடுக்காது. நீங்கள் உள்ளுக்குள் நிலை பெறாதவரை, அந்த உண்மை புரியாத வரைக்கும் வாழ்க்கை உங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டே இருக்கும். இந்த சுழற்சி கிரகங்களால் மட்டும் உருவானது இல்லை, இது உங்கள் தேர்வுகளால் உருவானது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் புதுசை தேடினீர்கள், விரைவாக உற்சாகப்பட்டீர்கள், நிறைவு வராத போது விலகினீர்கள். அதனால்தான் முடிவும் ஒரே மாதிரியாக திரும்ப திரும்ப வந்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு இந்த வாழ்க்கை மாதிரியை மெதுவாக கேள்வி கேட்கும் வருடம். உங்களை கட்டுப்படுத்த வரவில்லை, உங்களை சுதந்திரம் இழக்க வைக்கவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர வைக்க வருது. எல்லா தேடலும் வெளியில் இருக்காது, எல்லா மாற்றமும் இடம் மாறுவதால் வராது. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது ஆழமாக இருக்கும். நீங்கள் இனிமேல் ஓடிக்கொண்டே இருக்க மாட்டீர்கள். ஒரு இடத்தில் நின்று எனக்கு உண்மையிலேயே என்ன வேண்டும் என்று உங்களை நீங்களே கேட்க ஆரம்பிப்பீர்கள். அந்த கேள்விதான் உங்கள் வாழ்க்கையின் திசையை மெதுவாக மாற்றும். தனுஷு ராசிக்காரர்களே, உங்கள் சுதந்திரம்தான் உங்கள் வலிமை. ஆனால் அந்த சுதந்திரம் திசை இல்லாமல் போகக்கூடாது. 2026ஆம் ஆண்டு அதை புரிய வைக்கிற வருடம். தனுஷு ராசி கஷ்ட வருடங்கள் வருட வருடமாக நடந்த உண்மை. உங்கள் வாழ்க்கையிலேயே கஷ்டம் என்பது ஒரே ஒரு பெரிய விபத்தாகவோ ஒரே ஒரு நாள் உடைந்த சம்பவமாகவோ இல்லை. அது மெதுவாக, அமைதியாக, வருடம் வருடமாக உங்களுக்குள் சேர்ந்த ஒரு அனுபவம். வெளியில் பார்த்தால் நீங்கள் சிரிப்போடு தைரியத்தோடு எதுவும் பரவாயில்லை என்று சொல்லிக் கொண்டு போகும் மனிதராக தெரிந்திருப்பீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் மனசுக்குள்ள அதிகமாக சிந்திக்கும் மனிதர்கள்தான் அதிகமாக சுமக்கிறார்கள். நீங்கள் அதற்கான சரியான எடுத்துக்காட்டு. 2015 முதல் 2016 வரை இந்த காலகட்டம் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு ஒரு உள் மன மாற்றத்தின் தொடக்கம். வெளியில் பெரிய பிரச்சனை இல்லாதது போல் தோன்றி இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் ஒரு கேள்வி உருவான காலம் இது. நான் போற பாதை சரியா? இதில் எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம் இருக்கா என்ற கேள்வி. இந்த நேரத்தில் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ இப்படிதான், பிறகு சரியாகிவிடும் அப்படி என்று நினைச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கேள்விதான் பின்னாடி உங்களை நிறைய முடிவுகளை மாற்ற வைக்க ஆரம்பித்தது. 2017 முதல் 2018 வரை இந்த வருடங்களில் நீங்கள் அதிகமாக தேடியிருப்பீர்கள். வேலை, இடம், மனிதர்கள், வாழ்க்கை நோக்கம், ஏதாவது ஒன்றில் ஒரு அர்த்தம் கிடைக்குமா என்று. வெளியில் பார்த்தால் நீங்கள் நகர்ந்து கொண்டே இருந்தது போல் தெரிந்திருக்கும். வேலை மாற்றம், சூழல் மாற்றம், மனநிலை மாற்றம். ஆனால் அந்த நகர்வு உள்ளுக்குள் ஒரு நிலையில்லாத உணர்வை உருவாக்கியிருக்கும். எங்க போனாலும் ஏதோ ஒன்று குறையுது என்ற உணர்வு. அந்த உணர்வு தான் உங்களை அமைதியாக சோர்வடைய வைத்தது. 2019ஆம் வருடம். இந்த வருடம் பல தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை குலைந்த வருடம். நீங்கள் நம்பிய ஒரு மனிதர், ஒரு வேலை அல்லது ஒரு கனவு எதிர்பார்த்தபடி நிறைவேறாமல் போகியிருக்கலாம். நீங்கள் வெளியில் அதை பெருசாக காட்டவில்லை. பரவாயில்லை, இன்னொரு வழி இருக்கு என்று சொல்லிக்கொண்டே போனீர்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு விஷயம் ஆழமாக பதிந்திருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் எல்லாம் கையிலிருந்து வழுக்கி போயிடுதே என்ற உணர்வு. 2020 உலகமே நிறுத்தப்பட்ட வருடம். தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இது வெளியில் நடந்ததை விட உள்ளுக்குள் நடந்த மாற்றம் அதிகம். நீங்கள் இதுவரை ஓடிக்கொண்டிருந்தீர்கள். அடுத்தது அடுத்தது. இந்த வருடம் உங்களை கட்டாயமாக நிறுத்தியது. நிறுத்தப்பட்ட அந்த நேரத்திலேயே உள்ளுக்குள்ள அடக்கி வைத்த கேள்விகள் எல்லாம் மேலே வந்திருக்கும். நான் ஓடியது எல்லாம் எதுக்காக, நான் தவிர்த்தது எல்லாம் என்ன என்ற கேள்விகள். இந்த வருடம் ஓடுவதுதான் எப்போதும் தீர்வல்ல என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. 2021 மீண்டும் நகர ஆரம்பித்த வருடம். ஆனால் இந்த முறை பழைய உற்சாகத்தோடு அல்ல, உள்ளுக்குள் ஒரு எச்சரிக்கையோடு மீண்டும் அதே மாதிரி சிக்கிக்கொள்ளக்கூடாது என்ற பயம். அந்த பயம்தான் உங்களை அதிகமாக யோசிக்க வைத்தது. முன்பு போல் திடீர் முடிவுகள் குறைந்திருக்கும். ஆனால் அதே நேரத்தில் மனசு முழுசா எதிலும் இறங்க முடியாத நிலையும் வந்திருக்கும். இந்த இரட்டை நிலைதான் உங்களை உள்ளுக்குள் குழப்பியது. 2022 இந்த வருடம் தனுஷ் ராசிக்காரர்களுக்குள்ள ஒரு ஆழமான சோர்வை கொண்டு வந்தது. வெளியில் நீங்கள் சாதாரணமாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு வெறுமை, யாரிடமும் முழுசா பேச முடியாத நிலை, நான் என்ன தேடுறேனே எனக்கு தெரியல என்ற உணர்வு.
அந்த குழப்பம்தான் இரவுகளில் அதிகமாக யோசிக்க வைத்தது. பழைய முடிவுகள், விட்டுப்போன வாய்ப்புகள், எடுக்காத பாதைகள் எல்லாம் மனதில் சுழன்றிருக்கும். 2023 இந்த வருடம் ஒரு முக்கியமான உண்மையை உங்களிடம் காட்டியது. எல்லா தேடலும் வெளியில் கிடைக்காது, எல்லா மாற்றமும் இடமாறுவதால் வராது. நீங்கள் எவ்வளவு தூரம் ஓடினாலும் உங்களுக்குள்ள தெளிவு இல்லை என்றால் வாழ்க்கை திரும்ப திரும்ப ஒரே இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தும். இந்த உண்மை வலியாக இருந்தது. காரணம், நீங்கள் சுதந்திரத்தை நேசிக்கும் மனிதர்கள். ஆனால் அந்த சுதந்திரத்துக்கே ஒரு திசை தேவை என்பதை இந்த வருடம் உணர்த்தியது. 2024 வெளியில் பெரிய மாற்றம் இல்லாத வருடம் போல் தோன்றியிருக்கும். ஆனால் உள்ளுக்குள் ஒரு முக்கியமான சிந்தனை ஓடியிருக்கும். நான் எப்போதும் தேடிக்கொண்டேதான் இருக்க போறேனா, நிறுத்தி கொண்டு வாழ கற்றுக்கொள்ளலாமா என்ற கேள்வி. அந்த கேள்விதான் உங்களை மெதுவாக மாற்ற ஆரம்பித்தது. நீங்கள் சத்தமாக பேசவில்லை, யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு நிதானம் உருவாக ஆரம்பித்தது. 2025 இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்ல, இது உணர்த்தும் வருடம். நீங்கள் மெதுவாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் சுதந்திரம் உங்கள் வலிமைதான். ஆனால் அந்த சுதந்திரம் தெளிவில்லாமல் இருந்தால் அது உங்களை சோர்வடைய வைக்கும் என்ற அந்த புரிதல் தான் உங்களை 2026க்கு தயார்படுத்தியது. தனுஷ் ராசிக்காரங்களே, இந்த எல்லா வருடங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. நீங்கள் நின்றுவிடவில்லை, நீங்கள் வாழ்க்கையை கைவிடவில்லை, நீங்கள் தேடுவதை நிறுத்தவில்லை. அதுதான் உங்கள் உண்மையான வலிமை. இப்போது பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு புதிய கேள்வியை வைக்கிறது. இந்த தேடலை நீ மீண்டும் வெளியில் தொடரப்போகிறாயா, இல்லை இனிமேல் உன்னை புரிந்து கொள்ள பயன்படுத்தப் போகிறாயா? இதற்கான பதில்தான் 2026 உங்கள் வாழ்க்கை எந்த திசையில் நகரும் என்பதை தீர்மானிக்கப் போகிறது. தனுஷ் ராசிக்காரங்களுக்கான பிரபஞ்சத்தின் உண்மையான செய்தி: 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சத்தமாக வந்து எல்லாவற்றையும் மாற்றிவிடும் வருடம் அல்ல. இது திடீர் அதிர்ஷ்டம் தரும் வருடமும் அல்ல. ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிடும் வருடமும் இல்லை. ஆனால் இந்த வருடம் நீங்கள் பல வருடங்களாக ஓடிக்கொண்டே இருந்த வாழ்க்கையை ஒரு இடத்தில் நிறுத்தி நீ உண்மையிலேயே என்ன தேடுற என்று மெதுவாக கேட்கும் வருடம். இந்த கேள்வி இனிமையாக இருக்காது. சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும், சில நேரங்களில் உங்களை அமைதியாக உடைக்கும். ஆனால் அதே கேள்விதான் உங்களை உண்மையான திசைக்கு கொண்டு செல்ல போகிறது. இதுவரை நீங்கள் வாழ்க்கையை தேடலோடு வாழ்ந்தவர்கள். ஒரே இடத்தில் நிற்காமல் ஒரே இடத்தில் நிற்காம ஓடிக்கிட்டே இருந்தீங்க. ஓகேவா? ஏதோ இருக்கு என்ற உணர்வோடு நகர்ந்தவர்கள். வேலை, மனிதர்கள், இடங்கள், கனவுகள் எல்லாவற்றிலும் ஒரு விரிவை தேடுவீர்கள் நீங்கள். அதனால்தான் உங்கள் வாழ்க்கை ஒரே கோட்டில் நேராக நகரவில்லை. நிறைய திருப்பங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய தொடக்கங்கள். ஆனால் அந்த தொடக்கங்களில் எத்தனை முறை நீங்கள் உண்மையான நிறைவை உணர்ந்தீர்கள் என்பதுதான் முக்கியமான கேள்வி. 2026ஆம் ஆண்டு அந்த கேள்வியை உள்ளுக்குள்ளேயே கேட்க வைக்கிற வருடம். இந்த வருடம் பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு ஆழமான உண்மையை சொல்கிறது. எப்போதும் வெளியில் தேடிக்கொண்டே இருந்தால் உன்னை நீ தவற விடுவாய். நீங்கள் எப்போதும் சுதந்திரத்தை நேசித்தவர்கள், கட்டுப்பாடு பிடிக்காதவர்கள். ஆனால் அந்த சுதந்திரம் சில நேரங்களில் உங்களை நிலையில்லாத மனிதராகவும் மாற்றியிருக்கிறது. எங்கும் சேர்ந்து விடாத உணர்வு, எதிலும் முழுமையாக நிலைத்திருக்க முடியாத மனநிலை. 2026ஆம் ஆண்டு அந்த பழக்கத்தை மெதுவாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். இந்த வருடம் உங்கள் வேகம் குறையும். ஆனால் அது தோல்வியல்ல, அது முதிர்ச்சி. முன்பு போல உடனடி முடிவுகள், திடீர் மாற்றங்கள் குறையும்.
போய் பார்த்துக்கலாம், பார்ப்போம் என்ற அணுகுமுறை மெதுவாக மாறும். அதற்கு பதிலாக இது எனக்கு சரியா, இது நீண்ட காலத்துக்கு பொருத்தமா என்ற கேள்விகள் வரும். அந்த கேள்விகள் தான் இனிமேல் உங்களை தேவையில்லாத பாதைகளில் ஓடவிடாமல் காப்பாற்றும். உறவுகளில் 2026ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் பல நேரங்களில் மனிதர்களிடமிருந்து விலகியிருப்பீர்கள். காரணம் சுதந்திரம். ஆனால் உண்மை என்னவென்றால் சில விலகல்கள் சுதந்திரத்தால் அல்ல, புரியப்படாத வழியால் உருவானவை. இந்த வருடம் நீங்கள் யாருடன் இருக்க விரும்புகிறீர்கள், யாருடன் இருக்க வேண்டாம் என்பதை தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். யாராவது விலகினால் அதை இழப்பாக பார்க்க மாட்டீர்கள். இது என் பாதைக்கு பொருந்தாத இடம் என்று புரிந்து கொண்டு விடுவீர்கள். 2026இல் தனுசு ராசிக்காரர்களின் மனதில் ஒரு புதிய தெளிவு உருவாகும். நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் அனுபவமாக மட்டும் பார்க்க மாட்டீர்கள். சில விஷயங்களை பொறுப்பாக எடுத்துக்கொள்வீர்கள். சில இடங்களில் நிலைத்திருக்க கற்றுக்கொள்வீர்கள். இது உங்களை கட்டுப்படுத்தும் மாற்றம் அல்ல, இது உங்களை சிதறாமல் காப்பாற்றும் மாற்றம். இந்த வருடம் உங்கள் கைக்குள் இருக்கிறதுங்க. பயமும் வெளியில் வரும். நான் ஒரே இடத்தில் நின்றா என் சுதந்திரம் போயிடுமோ, நான் ஒரு பாதையை தேர்வு பண்ணால் மற்ற வாய்ப்புகள் எல்லாம் போயிடுமோ, இந்த பயங்கள் தான் இதுவரை உங்களை தொடர்ந்து ஓட வைத்தது. 2026ஆம் ஆண்டு இந்த பயம் உண்மையா இல்லை பழக்கமா என்பதை புரிய வைக்கும். உண்மையில் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் வைத்திருப்பது முயற்சிப்பதே உங்கள் சோர்வின் காரணம் என்பதை இந்த வருடம் மெதுவாக உணர வைக்கும். வேலை, பணம், வாழ்க்கை நோக்கம் இந்த மூன்றிலும் 2026ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். எல்லாத்தையும் அனுபவமாக பார்க்கலாம், ஆனால் எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட முடியாது. சில விஷயங்களுக்கு நிலைத்த உழைப்பு தேவை, தொடர்ச்சி தேவை. அந்த தொடர்ச்சியை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். ஆரம்பத்தில் அது உங்களுக்கு சற்று சுமையாக தோன்றலாம், ஆனால் அதே தொடர்ச்சி தான் வருடத்தின் முடிவில் உங்களுக்கு ஒரு ஆழமான நிம்மதியை தரும். பிரபஞ்சம் 2026இல் தனுசு ராசிக்காரங்களுக்கு இதை தாங்க சொல்ல வருது. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.